வெளியே சத்தம் கேட்டது. படுக்கையிலிருந்த பஞ்சண்ணன் கண் விழித்தார். இரண்டு உள்ளங்கைகளையும் ஒன்றோடொன்றை அழுந்த தேய்த்து கொண்டு விரித்து முகம் பார்த்தார். ரேகைகள் துண்டு துண்டாய் சிலந்தி வலை பின்னல்களாய் கோடு கிழித்திருந்தன. நம்ம தலைவிதி நல்லா இருந்ததுன்னா கையும் ரேகைகளும் பசுமையாய் இருக்கும். இங்கேதான் எல்லாமே வறண்டு போச்சே. ஈஸ்வரா! பெருமூச்சுடன் எழுந்து வெளியே வந்தார். முற்றத்தில் 27 வயதாகியும் கல்யாணம் பண்ணி கொடுக்க முடியாமல் தான் அடைகாத்து வரும் தன் அருமை மகள் ராதா மாக்கோலமிட்டு கொண்டிருப்பது தெரிந்தது. நீயும் நித்தம் நித்தம் கோலம் போட்டு சாமி தரிசனம் பண்ணி கிருத்திகை உண்டோ சஷ்டி உண்டோ திருவாதிரை உண்டோன்னு பார்த்து பார்த்து விரதம்தான் இருக்கிற. ஆனா அந்த ஈஸ்வரன் உன்னை இப்படியே தானேமா தனிமரமா விட்டு வச்சுட்டு இருக்கான் மனதுக்குள் பேசிக்கொண்டு வெளிப்பட்டார். என்னங்க? கிணற்றடியில் ஈரச்சேலையை உலர்த்தி கொண்டிருந்த அவரின் மனைவி குரல் கொடுத்தாள். இன்னிக்காவது எங்க அண்ணாவுக்கு லெட்டர் எழுதி போடுவீங்களா? கல்யாண காரியமாத்தானே? ஆமா. எழுதிடலாம் அபிராமி, எழுதிடலாம். ஆனா அவர் கேட்குற நகை நட்டு சீர்சனத்தையெல்லாம் நம்மால எப்படியடி செய்ய முடியும்? அதுக்காக நம்ம பொண்ணை இப்படியே 30 வயசுக்கு குமரிய முத்த வைக்க முடியுமா? ஈஸ்வரா! ஈஸ்வரன் என்ன செய்வார்? எங்காவது கடனை உடனே வாங்கி சட்டுப்புட்டுன்னு ஒரு நல்ல காரியத்தை நடத்த பாருங்க. இல்லைனா இல்லைனா நல்ல நாளாக பார்த்து 4 பாட்டில் விஷத்தை வாங்கிட்டு வாங்க, ஒரே அடியாய் போயிடலாம். தீராத மனசுமையுடன் பேசிவிட்டு நகர்ந்தாள். அவள் சொன்ன அந்த வார்த்தைகள் பஞ்சுவின் நெஞ்சை குத்தி கிழிப்பது போலிருந்தது. கோலம் போட்ட வாக்கிலேயே தங்கள் பேச்சை கேட்டும் கேட்காதது போல் அமர்ந்திருக்கும் தன் மகளை பார்த்தார். அம்மா, உன் வாழ்க்கை கோலத்தை போட நான் என்ன பண்ண போறேன்? மனதிற்குள் அழுதார். பஞ்சண்ணன், பஞ்சண்ணன்! தெருவில் குரல் கேட்டது. திரும்பி பார்த்தார். நல்ல சிவம். இவன் வேறையா? இவனுக்கு வடித்து கொட்ட வீட்டில் அரிசி கூட இருக்காதே. மானசீகமாய் எரிச்சல் பட்டாலும் வெளியில் சிரித்து வைத்தார். யாரது, நல்ல சிவமா? வாங்க வாங்க. என்ன வியாபாரம் முடிஞ்சுதா? ஆமா அண்ணா. சௌக்கியமா? ஏதோ இருக்கிறோம். அடடே, நல்ல சிவம் அண்ணனா? அபிராமி சிரித்த முகத்துடன் வந்தாள். ஆமாம்மா, நீங்களும் ராதாவும் சௌக்கியம்தானே? நல்லா இருக்கும். வீட்டில் எல்லாரும் சௌக்கியம்தானே? எல்லாரும் சௌக்கியம்தான். அரிசிலோடு வந்தது. அப்படியே உங்களையெல்லாம் பார்த்துட்டு தாமிரபரணியில் குளிச்சுட்டு உங்கள் கையால் சாப்பிட்டுட்டு போகலாம்னு வந்தேன். உரிமையுடன் புன்னகைத்தார்.
அபிராமிக்கு தொண்டைக்குள் முள் குத்தியதை போலிருந்தது. இருந்தாலும் சமாளித்து கொண்டாள். யாரிடம் அரிசி பருப்பு கடனாக கேட்கலாம் என்று ஒரு மனக்கணக்கு போட்டுக்கொண்டாள். மாமா சௌக்கியமா? ராதா சிரித்த முகத்துடன் கேட்டாள். நீ எப்படி இருக்கிறேம்மா? பாசத்தோடு கேட்டுவிட்டு அவளை ஆழமாய் பார்த்தார் நல்ல சிவம். வியாபாரம் எப்படி மாமா? நான் ஊர்ல இருந்து கிளம்பும்போது மனசுல ஒரு நல்ல காரியத்தை நினச்சிக்கிட்டு தான் வந்தேன். நான் நினச்சபடியே நல்ல வியாபாரம் நடந்தது. ரெட்டை விலை, நல்ல லாபம். சிரித்த முகத்தில் பூரிப்பு தெரிந்தது. காப்பி சாப்பிட்றீங்களா மாமா? உன் கையால் காப்பி சாப்பிட்றதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். நாளையே ஒரு கல்யாணம் காட்சின்னு ஆகி இன்னொரு வீட்டுக்கு போயிட்டா உன் கையால் காப்பி சாப்பிட முடியுமா? கொண்டா கொண்டா. நான் வேற எங்க மாமா போவேன்? எனக்கு கடைசி காலம் வரை எங்கள் அப்பா அம்மா இருக்கிற இந்த வீடு தானே மாமா சொந்தம். சிரித்தாள். அந்த சிரிப்பின் பின்னணியில் தேங்கி கிடக்கும் சோகம் சுத்தமாக தெரிந்தது. அதெல்லாம் நீ இங்கே இருக்க முடியாது. நீ இருந்தாலும் நானும் உங்க அப்பாவும் சீக்கிரமா ஒரு நல்ல இடம் பார்த்து அனுப்பத்தான் போறோம். காப்பி கொண்டாமா? சிரிப்பு அவருக்கு உரித்தானது. சிரித்தார். காப்பி கொண்டு தந்தாள் ராதா. ருசித்து பருகினார். என்ன நல்ல சிவம், ஏன் ஒரு மாதிரி இருக்கீங்க? ஒன்றுமில்லை. ராதாவோட கல்யாணத்துக்கு ஏதாவது ஏற்பாடு பண்றீங்களா? ஈஸ்வரா! வேதனையுடன் எழுந்து கொண்டார் பஞ்சு. பஞ்சுவின் வேதனை நல்ல சிவத்துக்கு புரிந்திருந்த ஒன்றுதான். கடந்த பல ஆண்டுகளாய் நல்ல சிவம் இங்கு வந்து போய் கொண்டுதான் இருக்கிறார். அவரின் தகப்பனார் காலத்திலிருந்தே இருந்து வந்த பழக்கம். இருவரின் தந்தையும் நண்பர்கள், குடும்ப உறவாகவே ஆகிவிட்டிருந்தது. நல்ல சிவத்தின் தகப்பனார் ஊரில் விளைந்த நெற்கதிர்களை அரிசியாக்கி லாரி நிரம்ப ஏற்றிக்கொண்டு அங்கு வந்து வியாபாரம் செய்துவிட்டு கட்டுக்கட்டாக பணத்தை பஞ்சுவின் தாயாரிடம் கொடுத்து வைத்துவிட்டு அங்கேயே தங்கி தாமிரவருணியில் குளித்து சாப்பிட்டு சாவகாசமாய் எப்படி செல்வாரோ அதை போலவே நல்ல சிவமும் பஞ்சுவின் தாயார் இறந்து போன பின்பும் இதேபோல் வியாபாரத்தில் வந்த பணத்தை அபிராமியிடம் கொடுத்து வைத்துவிட்டு தங்கி இளைப்பாரிவிட்டு அடுத்த நாள் பணத்தை பெற்றுக்கொண்டு போகிறவர். இந்த இணைப்பில் ஒருவர் வீட்டிலுள்ள நிலைமை ஒருவருக்கு புரியவே செய்தது. வேதனைப்படுவதற்கும் அர்த்தம் நல்ல சிவத்திற்கு புரிந்தது. அபிராமி, என்னன்னா இந்த பையில் 15 லட்சம் ரூபாய் இருக்கு, பத்திரமா வையுங்க. அண்ணன் கூட போய் தாமிரவருணியில் குளிச்சுட்டு வந்துடுறேன். சாப்பாடு இங்கேதான். பணத்தை தந்தார். இந்தாங்க. சட்டை பையிலிருந்து ஒரு 5000 ரூபாயை எடுத்து அபிராமியிடம் நீட்டினார். 2 மூட்டை அரிசியும் கொடுத்தார். இது எதற்கு? எல்லாம் எனக்கு தெரியும். அண்ணன் தங்கைக்கிடையே ஒளிவு மறைவெல்லாம் வேண்டாம். மளிகை பொருட்கள் எல்லாம் வாங்குங்க. அபிராமியின் கைகளில் திணித்தார்.
பஞ்சுவை அழைத்து கொண்டு தாமிரவருணிக்கு போனார் நல்லசிவம். அவர் குளிப்பதென்றால் ஆள் நடமாட்டமில்லாத அந்த வடக்கெல்லை படித்துறைக்குத்தான் போவது வழக்கம். அங்கேதான் போனார்கள். மழைக்காலம். தாமிரவருணியில் வெள்ளம் பொங்கிக் கொண்டிருந்தது. நுங்கும் நுரையுமாய் சுழித்து சுழித்து ஓடிக்கொண்டிருக்கும் வெள்ளத்தில் இறங்க வேண்டுமா என்று தயங்கவே இல்லை நல்லசிவம். வாங்க குளிச்சிடுவோம். நீங்க குளிங்க, நான் வீட்டில் போய் வெந்நீர் போட்டுதான் குளிக்கணும் என்றார் பஞ்சு. துண்டை கட்டிக்கொண்டு வேட்டியை அவிழ்த்து நீரில் நனைக்க எத்தனித்த நல்லசிவம் தன் கையில் கட்டியிருந்த கடிகாரத்தை பஞ்சுவிடம் தந்தார். அருகில் நின்று கவனித்து சீறி வரும் தாமிரவருணியை பார்த்தார் பஞ்சு. நுங்கும் நுரையுமாய் வேகமாய் கண்ணுக்கெட்டிய தூரம் வரை விசாலமாய் பரந்து விரிந்திருந்தது. பஞ்சுவின் நெஞ்சிற்குள் திடுதிப்பென ஒரு பொறி தட்டியது. ஆற்றிற்குள் இறங்கும் இவனை ஆற்றிற்குள்ளேயே பிடித்து அமிழ்த்திவிட்டால்? நீந்தவே தெரியாத இவன் உயிரற்ற சடலமாய் ஆற்றில் மிதந்து போவான். அப்படி போய்விட்டால் என் ராதாவின் கல்யாணம், இவன் நம் வீட்டில் கொடுத்து வைத்திருக்கும் பணம். பஞ்சுவின் நெஞ்சிற்குள் வஞ்சகம் சூடாக ஏறி ததும்பியது. பின்னால் நின்று வேட்டியை மடித்து கட்டினார். நல்ல சிவத்தை தள்ளிவிட எத்தனித்த நேரம். ஓ! திடீரென்று தானாகவே தற்செயலாய் கால் வழுக்கி விழுந்த நல்ல சிவத்தை பொங்கி வரும் வெள்ளம் புரட்டி புரட்டி கண்ணிமைக்கும் நேரத்தில் அடித்துச் செல்ல ஆரம்பித்தது. ஈஸ்வரா! வாய்விட்டலறிய பஞ்சுவின் உடல் நடுங்கியது. அவருக்குள் மீண்டும் ஒரு நெருப்பு. எதை தான் செய்ய நினைத்தாரோ அது தானாகவே நிகழும் அதிசயத்தில் ஒரு சிலிர்ப்பு. நல்ல சிவம் கொடுத்து வைத்திருக்கும் 15 லட்ச ரூபாயும் ராதாவும் மனதில் வந்தார்கள். அது அது அந்த பணம் வேண்டும். கண்டிப்பாக என் ராதாவுக்கு கல்யாணம் நடந்தாக வேண்டும். மனசாட்சி மனதை மெல்ல மெல்ல கழுத்தை நெரித்தது. நல்ல சிவம் இப்படியே ஆறோடு போய் செத்துவிடட்டும், யாருக்கு தெரிய போகிறது? 15 லட்சம் எனக்குத்தான். ஐயோ அண்ணா, ஐயோ! நல்லசிவத்தின் குரல் கதறலாய் வெளிப்பட்டு தேயத் தொடங்கியது. பஞ்சுவுக்குள் தோன்றிய நெருப்பை திடீரென்று அணைத்து அவரை சுய நினைவுக்கு கொண்டு வந்தது அந்த மரண ஓலம். மறுகணம் பரபரப்போடு வேட்டியை குறுக்கே கட்டி ஆற்றினுள் பாய்ந்தார். வெள்ளத்தோடு சற்று தூரம் போய் நல்ல சிவத்தை பிடிக்க முடிந்ததும் இறுகப்பற்றி கரையோரம் இழுத்து வந்து போட்டார். யாரு செஞ்ச புண்ணியமோ என்னை காப்பாத்திட்டீங்க அண்ணா. வழக்கமா நான் தனியாத்தான் குளிக்கப் போவேன். இன்னைக்கு என்னமோ நல்ல காலம், நீங்களும் கூட வந்தீங்க, காப்பாத்திட்டீங்க. பஞ்சுவின் கைகளை பிடித்துக்கொண்டு நல்ல சிவம் நெகிழ்ந்தார். நல்ல காலம் எனக்குன்னு கூட சொல்ல மாட்டேன், உங்களுக்குத்தான். நான் மட்டும் செத்திருந்தேன்னா வீட்டில் அக்கா கிட்ட கொடுத்து வச்சேனே அந்த 15 லட்சம் உங்களுக்கு கிடைக்காமலே போயிருக்கும் அண்ணா. பஞ்சு திடுக்கிட்டார். என்னது, 15 லட்சம் எனக்கா? ஆமாண்ணே, அந்த பணத்தை நம்ம ராதா கல்யாணத்துக்கு தான் வச்சிருந்தேன்.
ஊருக்கு புறப்படுறப்போ கொடுக்கணும்னுட்டு நினச்சிட்டு இருந்தேன். எனக்கு ஏதாச்சும் ஆயிருந்துச்சுன்னு வைங்க, நீங்கள் என்ன செஞ்சிருப்பீங்க? உங்களை பற்றி எனக்கு தெரியாதா? நாணயஸ்தராச்சே. அலறி அடிச்சுக்கிட்டு ஊருக்கு ஓடி போய் என் பொண்டாட்டிக்கிட்ட பணத்தை ஒப்படைச்சிருப்பீங்க. ராட்சசியாச்சே, புருஷன் போனாலும் பரவாயில்ல, பணம் வந்தா சரின்னு நோட்டை எண்ணிக்கிட்டு இருப்பா. அவ குணம் தெரிஞ்சுதானே நானே அவளுக்கு தெரியாம இந்த பணத்தை சேர்த்து வைத்து கொண்டாந்திருக்கேன். புள்ளைக்குட்டி இல்லாத எனக்கும் ராதா மக மாதிரி தானே. நல்ல சிவம் சொன்ன வார்த்தைகள் ஈட்டி முனைகளாய் வந்து பஞ்சுவை தாக்கின. பணத்துக்காக உயிர் நண்பன் ஆற்றோடு போகட்டுமே என்று மட்டுமல்லாது அவனை கொலை செய்ய வேண்டும் என திட்டம் போட்ட தன் கேவலமான மனதை பற்றி நினைத்த போது தலையில் யாரோ சுத்தியால் அடிப்பது போல் இருந்தது. இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.